பெட்ரோல்லாம் நிக்குது என்ன, எல்லாம் அடிச்சு
இந்த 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 கேமரா அடிச்சு இருக்காங்க.
லெவலாக அடிச்சு கொடுக்கணும்.
இந்த செக் பாயிண்ட் எடுத்துட்டான்.
அப்ப இப்ப ஒரு கட்டடங்கள் எல்லாம் உடைச்சு எல்லாம் தரமட்டம்.
ஓ, உடைச்சு தர மாட்டோம்.
உடனே வாகனம் ஏற்றிட்டு போகுது, சாமான ஏற்றிட்டு போகுது.
ராணுவ முகாமுக்கு போகிற பாதையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான். கற்கோவளம் ஒன்று போட்டிருக்கு. அதெல்லாம் நாங்கள் வந்து இப்போ உள்ளுக்கு போக போகிறோம்.
6ஆம் ஆண்டு இடமிருந்து போனோம் நாங்கள்.
ஓ, அந்த அந்த காலத்துல
இங்கே இந்த வன்னி போனாங்களோ அது இப்போ அவங்க வந்து இங்கே வந்தார்.
கேம்ப் இருக்கிறது கொஞ்சம் பாதுகாப்பு
எங்களுக்கு பாதுகாப்பு தான்.
பாதுகாப்பு.
வந்து மணல்களும் இருக்குது.
ஓ, எங்கட எதிர்பார்ப்பு என்னென்றால் இப்போ இவையில் போனாலும் மற்ற எங்களுக்கு நேவி என்னாலும் ஒரு கேம்ப் போட்டாலும் தான்
நேவி கேம்பெல்லாம் போட வேண்டும் எங்களுக்கு.
மக்களோட என்ன மாதிரி?
அவையில் வந்து ஊருக்குள்ள வந்து புழங்குற இல்லை, என்ன ராணுவம் வந்து ஊருக்கு வாரதும் இல்லை, அது தங்களை வரல இருக்கும்.
ஸோ இல்லை எங்களை ஃப்ரெண்ட் இல்லை. ஆனால் ஆனால்
ஆனால் இப்போ நாங்கள் வார இடங்கள நேரங்கள் கேன்டீன், இது சாமியில கேன்டீன் ஒவ்வொரு வந்து கதைப்பாங்க, புழங்குவாங்க, மற்ற ஒரு பிரச்சனையும் இல்லை.
சாப்பாடு டீ குடிப்போம், பிரியாணி குடிப்போம்.
மற்ற முன்
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ நிற்கிற பிரதேசம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கற்கோவளம். கடற்தீர்த்தத்துக்கு இந்த பாதையை வந்து அநேகம் பயன்படுத்திக்கணும். கடற்தீர்த்தத்துக்கு நேரடியாக கடற்கரைக்கு வரக்கூடிய பாதை வந்து இந்த கற்கோவள பாதை தான். இங்கே வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு இராணுவ முகாம் இருக்கும். அந்த இராணுவ முகாம் வந்து எடுக்க சொல்லி அனுர அரசாங்கம் வந்து அறிவிச்சிருக்கு. அதில் வந்து இதை எடுக்கிற நடவடிக்கையில் வந்து உள்ளுக்கு வந்து மேற்கொண்டு வந்திருக்கணும். அது வந்து 26ஆம் தேதிக்குள்ளே எடுக்க சொல்லி சொல்லியிருக்கணும். இன்றிலேருந்து நேற்றையிலேருந்து இந்த வேலையில் வந்து நடந்து கொண்டிருக்குது. எடுக்கிற வேலைப்பாடுகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. காணொலியில் வந்து நாங்கள் நேரடியாக காட்ட முடியாது, காட்டுறதுக்கு வந்து அனுமதிக்க இல்லை. அதில் வந்து நாங்கள் எங்களுக்கு எவ்வளவு காட்டிலுமோ அவ்வளோத்தை வந்து காட்ட போகிறோம். மற்ற வந்து இங்கே இருக்கிற மக்களையும் வந்து கருத்துக்களை வந்து கேட்போம் வந்து வந்திருக்கிறோம்னு சொன்னால், இப்படி ஒரு முகாம் இருக்கிற வந்து பாதுகாப்பாக அல்லது எடுக்கிற வந்து எங்களுக்கு நன்மையான்னு சொல்லி சில கேள்விகள் மக்கள் மத்தியில் இருக்குது. அதில் வந்து மக்களை சில கருத்துக்களை நாங்கள் கேட்கணும். அந்த இராணுவ முகாமுக்கு போகிற பாதையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான். இது வந்து இப்படியே நேராக போனால் எங்களுக்கு பருத்தித்துறைக்கு போகும். இது வந்து இந்த பாதை வந்து எல்லாரும் தெரியும், கடற்தீர்த்தத்துக்கு போகிற பாதை. கோயிலுக்கு போகாமல் இந்த பாதையால் போனால் கடற்தீர்த்தத்துக்கு போகலாம். இந்த பாதையால் வந்து நாங்கள் போக போகிறோம். இங்கே பாருங்க, மாயவன் தீர்த்த கடற்கரை வீதி கற்கோவளம் ஒன்று போட்டிருக்கு. அதெல்லாம் நாங்கள் வந்து இப்போ உள்ளுக்கு போக போகிறோம். இதால் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் பயணிக்கணும்னு நினைக்கிறேன். அப்புறம் கடற்கரைக்கு கொஞ்சம் அண்மித்த பகுதி. கூடுதலாக அந்த கடற்தீர்த்தத்துக்கு வந்துருப்பீங்க தானே வள்ளியூர் கோயில், அதில் வந்து அந்த முகாம் தாண்டி தான் நாங்கள் போகிறோம். நாங்கள்
அதாவது ஆடு ஆடண்டு சொன்னா
அதாவது ஆடு குறுக்க வருது.
ஆடண்டு சொன்னா
கேம்புக்கு நிறைய தூரம் இருக்கு. நான் புல்டோசரை கண்டுட்டு அந்த கேம்ப் உடைக்கிறதுக்கு வந்த ஆட்கள்
அங்க உள்ள நிக்குது.
அவங்களோட வாகனம் தான் இப்போ போய் கொண்டு இராணுவத்தின் வாகனங்கள்லாம் இதை போய் கொண்டு இருக்கு நினைக்கிறேன். பெரிய தலைவர்கள் யாரும் போய் நம்ம தெரியல.
இப்போ வந்து நாங்கள் முன்பகுதியால் வந்து கொண்டு பாருங்க. இதுலேயே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு பெக்கோன் வந்து நின்று கட்டடங்களை உடைச்சு கொண்டு இருக்குது. எல்லா இராணுவத்தினரும் வந்து வேலையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கணும். கேம்பு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன் நானே.
ஓ
ஓ
எடுக்கிற என்ன வேலைப்பாடுகளுக்கு நடந்து கொண்டு இருக்கு, எடுக்கிற
இப்போ ஜேசிபி வச்சு இடிச்சு இருக்காங்க கேம்பெல்லாம். பார்த்தா இந்த இந்த கேம்பெல்லாம் அடிச்சு இருக்காங்க.
உடைச்செல்லாம் தரப்பட்ட வாங்கி லெவலாக அடிச்சு கொடுக்கணும்.
இல்லை இந்த செக் பாயிண்ட் எடுத்துட்டான்.
அப்ப இப்ப ஒரு கட்டடங்கள் எல்லாம் உடைச்சு எல்லாம் தரமட்டம்
உடச்சி வானம் ஏற்றிட்டு போகுது, சாமான ஏற்றிட்டு போகுது.
ஓ உடைச்சு தர மாட்டோம்.
ஏற்றி கொண்டு போய் எல்லாம் தரமட்டமாக்கி வேலியெல்லாம் பிடுங்கி கொண்டு தான் போகிறாங்க.
ஓ பிடுங்கையெல்லாம் தான் பிடுங்குறாங்க.
வேலி புடுங்குறாங்க ஐயில.
பிடுங்கிட்டாங்க. பின்னுக்கெல்லாம் குறிப்பிட்ட அளவுக்கு பிடுங்கிட்டாங்கன்னு நினைக்கிறோம்.
எத்தனை நாள் வேலைப்பாடு நடந்து கொண்டு இருக்கு?
இது ஒரு கிழமை ஒரு
இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு 6 நாள்
ஆறு நாள்.
கிழமை நடக்குது.
அப்போ மக்களுக்கு நியூஸ் வாரதுக்கு முன்னா வேலை எங்கே
இல்லை எங்களுக்கு
ஓ
தொடங்கிட்டு
மேலே வந்து நியூஸ்
தொடங்கிட்டு. ஆனால் மற்றது இன்னொரு
முதல்ல நியூஸ் வந்துட்டு 6
எங்களுக்கு
கோரிக்கை, இப்போ இந்த இராணுவம் விட்டுட்டு போனாலும் இந்த காணிக்காரர் வந்து இந்த காணியை
நாள் கேண்டீன்ல வரைக்கும்.
நீட்டாக இருக்கும்.
அடைச்சு நீட்டாக்கி விட்டா இன்னும் பாதுகாப்பு எங்களுக்கு.
இல்லாட்டி என்ன காணிக்காரங்க நாங்கள் சொல்கிறோம், காணியை நீட்டாக வச்சிருக்கணும்.
ஏனென்றால் நாங்கள் இப்போ பயப்படுறது என்னன்னா மண் பிரச்சனைக்கு தான். எங்களிடத்துலேருந்து மண் போகுமோன்ற ஒரு பயம்தான் எங்களுக்கு பயமா இருக்குது.
காணிக்காரன் காணி எடுக்கிறாரு, எடுக்க சொன்னார்.
ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் மண் தான். அப்போ காணிக்கார அடைச்சி விட்டா பிரச்சனை இல்லை. இப்போ நாங்களும் இப்போ இதில் இப்போ முடிவெடுத்திருக்கோம். இதோட இஞ்சால வாகனம் ஒன்றும் போகாத அளவுக்கு புட்டி மாய் அடிக்கிற பிளான்லாம் இப்போ சங்கத்தால் நாங்கள் நினைச்சிருக்குது.
ஒரு கோயில்
வானம்
ஓ ஒன்றும் இஞ்சால போகாத அளவுக்கு தீர்த்த டைம்ல மட்டும் அதை தட்டி விடுற பிளான்லாம் நாங்கள் யோசிச்சிருக்கோம்.
சீசன் டைமில்.
ஏனென்றால் இஞ்சால வாகனம் போகக்கூடிய மாதிரி விடுற பிளான் இல்லை, மண்ணுகள் போயிடும்.
விட்டா அப்புறம் மண்ணுல எல்லாம்
அது யார் யார் எடுக்குதுன்னு எங்களுக்கு தெரியாதானே. ஏன் நாங்களும் கூட இதை பார்த்தா சோழி இல்லை.
இந்த பாதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்கரைக்கு போகிற பாதை தான். கடற்கரைக்கு போகிற பாதையில் நாங்கள் இப்போ வந்து கொண்டிருக்கிறோம். முகப்பு அந்த இராணுவ முகாமுக்கு போகிற முன்பக்க பாதை வந்து இதுதான். இப்போ பெரும்பாலும் வந்து கடற்கரைக்கு போகிற மக்கள் வந்து இந்த பாதையை தான் பயன்படுத்துவினோம். அங்கால வெளியுறவுகள் கடத்திட்டதுக்கு போகிற பாதையும் இதுதான். பாருங்கள், இதுதான் வந்து முகப்பு முன்பகுதியெல்லாம் இடிப்பினம். இப்போ வந்து உள்ளுக்கு வந்து இடிபாடுகள் வேலையில் நடந்து கொண்டிருக்குது. முன்பக்கம் வந்து இடிப்பினம். பாருங்க, பார்த்தாலே தெரியும் கட்டடங்கள்லாம் இடிச்சிருக்கிறோம். இடிச்சிடிச்சு ஒவ்வொரு பகுதியாக வந்து எடுத்து வாகனங்களை ஏற்றி வந்து கொண்டு போய் கொண்டிருக்கணும். தொடர்ச்சியாக வந்து வேலை நடந்து கொண்டே தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவ முகாமின்ற கரைப்பகுதி. இதால் ஒரு பாதை ஒன்று போகுது. இந்த பாதை வந்து பின்னுக்கு ஒரு ஐயப்பன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு போகிற பாதை தான். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசிபி வாகனங்கள், பெரிய பெரிய பைக்கோ எல்லாம் நிற்கிது. வந்து கட்டடங்களை வந்து இடிச்சு கொண்டிருக்கணும். அதுபோக வந்து என்ன சொல்ல, கலட்டி கலட்டி வாகனங்களில் ஏற்றி கொண்டும் போயினோம், பொருட்களை வந்து ஏற்றி கொண்டு போயினோம். சொன்னால் மிகப்பெரிய ஒரு கேம்புன்றபடியால் அந்த பொருட்களை வந்து ஏற்றி கொண்டு போகிறதுக்கு நாள் செல்லும். அதால் வந்துட்டு கொஞ்சம் காலக்கெடு கொடுத்துருக்கிறோம். 14 நாளுக்குள்ள எடுக்க சொல்லியிருக்கிறோம். 5-6 நாளாக வேலைப்பாடு நடந்து கொண்டிருக்கோம். அப்போ எங்களுக்கு நேற்று முந்தின வந்து நிறைஞ்சிருப்போம் இந்த நியூஸை நாங்கள். ஆனால் உள்ளுக்கு பாருங்கள், வேலை நடந்து கொண்டிருக்குது. காணொலியை வந்து நேரடியாக எடுக்க முடியாது. அதனால் நாங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுத்தால் இந்த காணொலியை எடுத்துருக்கிறோம். முன்னுக்கு வந்தாங்களுக்கு எடுத்த விட்ட போல இப்போ இந்த பிறகு பிறகு எல்லாம் நிறைய பேர் வேறு மறைச்சிட்டினோம். பாருங்க, வாகனங்கள்லாம் நிறைய நிற்கிது. அது போக வேலையில் வந்து உள்ளுக்கு நடந்து கொண்டிருக்கு. சத்தம் அப்படியே வழியில் கேட்டுக்கொண்டிருக்குது.
இப்போ எவ்வளோ காலமாக இருக்குன்றதா
இதெல்லாம் 96ஆம் ஆண்டு இடமிருந்து போனோம் நாங்கள்.
ஓ அந்த
இங்கே அந்த வன்னி போனாங்களோ அது இப்போ அவங்க வந்து இங்கே வந்தார்.
அந்த காலத்துல
அது இப்போ போட்ட கேம்ப் தான் இது.
அந்த காலத்துல
அதுலேருந்து இருக்கிறாங்க இப்போ 96 கிட்டத்தட்ட வேற 30 வருஷம் பேர்.
இப்போ இது வந்து அரசாங்க காணி இல்லை,
இது பிரைவேட் தான்,
தனியார் காணி
தனியா இருக்காங்க.
தனியார் காணி தான்.
பருத்தித்துறையில் இருக்கிற
இவ்வளோ காலமாக விட இல்லை.
எனக்கு வந்து கேட்டு
நாங்கள்
ஓ
ஓ இது
கேட்டு காட்டு வந்தால்
இது கேட்டவே அப்புறம் மக்கள் அந்த இதெல்லாம் மக்கள் போராட்டம் எல்லாம் நடந்துதான் பிறகு அவையில திருப்பி இருக்கப்பட்டது.
போன வருஷம் எடுக்க இருந்தவங்க.
அப்போ கேம்ப் எடுக்க ஒன்னாடு போராட்டம்
ஓ
போராட்டம் நடந்தது.
ஓ மக்கள் தான் போராட்டம் பண்ணி தான் திருப்பி அந்த
நாங்கள் போராட்டம் பண்ணாங்க எடுக்க வேணும். ஏன்னா
என்ன காரணத்துக்கான போராட்டம் செய்த நீங்கள்?
நிரந்தரமாக இருந்தது.
எங்களை உருவாது பாதுகாப்பு தானே.
ஊருண்ட பாதுகாப்பு தானே.
இவ்வளோ இவ்வளோ வளம் இருக்குது, போட்டு இன்ஜின் இருக்குது. இப்போ நாங்கள் அங்கே தொங்கலாக இருக்கிறது. ஒரு யாரும் வந்து இதால் வந்து எடுத்துட்டு போனால் தெரியாதானே.
கட்டடங்களை பார்த்தீங்கன்னா கடற்கரை சைட்டோடய ஆட்கள் தான் இருக்கிறது.
இங்கே கிட்டத்தட்ட 500 மீட்டர் இல்லை தானே.
இங்கதான் கடற்கரை சைட்டோட 500 மீட்டர் 600 மீட்டர் தள்ளி தான் மக்கள் இருக்கிறது.
இப்போ எங்களை வந்து யாரும் வந்து என்ன எடுத்தாலும் தெரியாது.
அப்படி அந்த அந்த இதில் பார்க்கக்குள்ள வந்து கேம்ப் இருக்கிறது கொஞ்சம் பாதுகாப்பு.
எங்களுக்கு
பாதுகாப்பு.
இதால வந்து மணல்களும் இருக்கு.
பாதுகாப்பு தான். ஆனால்
ஓ எங்கட எதிர்பார்ப்பு என்னென்றால் இப்போ இவையில் போனாலும் மற்ற எங்களுக்கு நேவி என்னாலும் ஒரு கேம்ப் போட்டாலும் தான் எங்களுக்கு நல்ல, ஏன்னா எங்களை பாதுகாப்புக்கு
நேவி கேம்பெல்லாம் போட வேணும் எங்களுக்கு பாதுகாப்புக்கு.
இதை எடுத்து போட்டு அவங்க இந்த அரசாங்க காணியில் ஏதாவது பார்த்து ஒரு கேம்ப்
ஓ நேவி கேம்பெல்லாம் போடணும்.
ஒரு கேம்ப் கன பேர் இல்லாட்டா 2-3 பேர்னாலும் இருந்தால் தான் ஒரு பாதுகாப்பு மாதிரி. எங்களுக்கு பயங்கள் என்று ஒன்றும் இல்லை. இப்போ இதால நாங்கள் உண்மையாக வந்து கடற்கரை போகலாம், நல்லா இந்த நேரம் இராணுவம் இருக்குமென்ற ஒரு பயம் இல்லை எங்களுக்கு.
பயம்
ஒரு சோழியும் இல்லை.
எங்களுக்கு பேய்க்கெல்லாம் பயம். மாமி இருந்தால் பயம் இல்லை, லைட்டில் போட்டுருப்பாங்க. இப்போ சும்மா பேயை கூட்டிகிட்டப்பா ஊருக்குள்ள.
இப்போ யுத்த காலத்துல வந்து ஒரு பயம் இருக்கும். என்ன யுத்தம் நடக்கிற காலத்துல வந்து அதுக்கு ஒரு பயம் இருக்கும் எங்களுக்கு. ஏதாவது பிரச்சனை பண்ணினோம் யுத்தம் முடிஞ்ச அப்புறம் ஒரு பயம் இல்லை.
எங்களுக்கு என்ன இருக்கிறது?
ம்
மற்ற இந்த இதுல இருக்க ஆமி கேம்ப்ல இருக்க ஆமி ஆக்கள் எல்லாம் இங்க மக்களோட என்ன மாதிரி
ஸோ
ஓ நல்ல
அவையில் வந்து ஊருக்குள்ள
நல்ல எங்களை ஃப்ரெண்ட் இல்லை.
ஃப்ரெண்டா தான்
வந்து புலங்குற இல்லை, என்ன ராணுவம் வந்து ஊருக்கு வாரதும் இல்லை, அது தங்களை வரல இருக்கும்.
ஆனால் ஆனால்
ஆனால் இப்போ நாங்கள் வார இடங்கள நேரங்கள் கேன்டீன், இது சாமியில கேன்டீன் இப்போ வேறு வந்து கதைப்பாங்க, புலங்குவாங்க, மற்ற ஒரு பிரச்சனையும் இல்லை.
சாப்பாடு டீ குடிப்போம், பிளேட் குடிப்போம்.
மற்ற முந்திஞ்ச பிரச்சனைகள் அந்த பாஸ் டோக்கன் இந்த காலத்துல எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வேற ராணுவம் மாறி இருக்குது.
முன்ன கடை தீர்த்ததுக்கெல்லாம் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க.
இப்போ நாங்கள் பள்ளிக்கூடங்கள் உதவி கேட்போம்.
ஆட்கள் போகிற
உதவி கேட்டால் பைப்புகள் மற்ற கொடிக்கு அந்த இதுகள் எல்லாம் தருவினோம். கதிரைகள் சுமார் சிரமதானங்கள் செஞ்சு தருவினோம்.
சிதம்பரம் பண்ணி எல்லாம்.
வேற வேற தீர்த்தத்துக்கு கேட்டாலும் இந்த ரோட்டு வேலையில் அதெல்லாம் செஞ்சு தருவினோம்.
கடை நிறைய உதவி செய்வாங்க. மக்களை கிளியர் பண்ணி விடுறது அப்படி இப்படி வந்து
உதவி செஞ்சு தர்றாங்க. ஒன்று உதவி செஞ்சாலும் மறக்கக்கூடாது.
உங்கள்கிட்ட இது வந்து இப்போ ஓகே, ஒரு நாள் இப்போ ஆக்களோட காணியை கொடுத்தாலும் இன்னொரு கேம்ப் போட்டு அரசாங்க காணிக்குள்ள போட்டோம்னா இல்லை.
இல்லை இப்படி பெரிய கேம்பா தேவையில்லை தானே. இப்போ பிரச்சனை இல்லை தானே, பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ஒரு சின்ன கேம்ப் பண்ணாலும் ஒரு 10 பேர் உள்ள கேம்ப் பண்ணாலும் செக் பாயிண்ட் மாதிரி இருந்தாலும்
இப்போ இல்லைன்னு சொன்னால் இப்போ போலீஸுன்ற இதென்றாலும் இருக்கணும்,
ஒரு சின்ன தயவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
இருக்கணும்.
செக் பாயிண்ட் மாதிரி இருந்தாலும் ஓகே.
அதான் பிரச்சனை. இல்லைன்னா போலீஸுன்ற தலை இடம்னாலும் இருக்கணும். ஏனென்றால் பெரிய ஊரும் 2900 குடும்பத்துக்கிட்டே இருக்கு இந்த கைக்குளத்தில். ம்
இதுக்கு வந்துட்டு போறதுக்கு ஒரு இந்த பாதை தானே இருக்கும்.
ஓ கடற்கரைக்கு வர்றதுக்கு தான் ஒரு பாதை.
இதான் பாதை.
அப்போ நீங்கள் இதால் வந்து ஏதாவது தேவையில்லை வேலையை பார்த்துட்டு போனாலும் நீங்கள் ஊருக்கு மறிக்கலாம் வாங்கலை.
மறிக்கலாம்னா என்ன சொல்றது, தனிப்பட்ட ரீதியா அதாலையும் வருவான்.
இப்போ கணக்கு வாரம்னா அப்படி அந்த பக்கம் தான் நடந்து வராங்க, அந்த பக்கத்தில் நடந்து வந்து இப்படியும் போயிடலாம், கடலாலையும் போயிடலாம்.
அந்த கையில வரல.
ஆ சரி, இப்போ எவ்வளோ கிட்டத்தட்ட இவ்வளோ பொறுமையாக தொழில் இருக்குது.
இப்போ பாதுகாப்பு இல்லை தானே. இந்த போட்டுகள் இன்ஜினியர்லாம் இருக்கு. என்ன
இப்போ கடை வழியெல்லாம் நம்பி விட்டுவாங்க, அங்கே போட்டு அப்படியே இருக்குன்னு. அதாவது ஏற்றிட்டு போனால் தெரியாது, நாமிட்ட அங்கே நிற்பாங்க தெரியும். அளவுகள் குறைவு.
வரவே பயப்படுவாங்க.
வேற அவங்க தான் போய் பயப்படுவாங்க, அளவுக்கு பயப்படுவாங்க. அவங்க இருப்பாங்க அப்படியும்.
ராணுவம் வந்து முற்றாக வெளியேறின அப்புறம் வந்து நாங்கள் அந்த புல் இடங்களையும் வந்து உங்களை காட்டுறதுக்கு இருக்கிறோம். தொடர்ச்சியாக எங்களோட காணொலியை பார்க்கணும்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொண்டு நீங்கள் சொன்னால் காணொலியில் பார்க்கலாம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.